அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். பட் நம்ம தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானோட எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பதற்றமான சூழ்நிலை, அதை தொடர்ந்து ஆப்ரேஷன் சிந்தூர், அதை தொடர்ந்து அடுத்த நிகழ்வுகள். இன்று மூன்று மிக முக்கியமான நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். ஒன்று, கிரானா ஹில் பக்கத்தில் அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய வைத்திருந்த அந்த கிடங்குகள் மீது தாக்கல் நடத்தினாங்களா இல்லையா, அது பெரிய விவகா விவாதமாக போயிட்டுருக்கு. நீ காலையிலேருந்து ட்ரெண்டிங்கில் இருக்கு. நிறைய சர்வதேச ஊடகங்கள் இப்போ தான் அதை மெல்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு சந்தேகமாக இருக்குது, என்னப்பா நீ மட்டும் தொடர்ந்து பேசிட்டே இருக்கியேன்னு. ஆனால் சர்வதேச ஊடகங்கள் பேசிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இந்த வாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே நான் ஒரு கான்ஸ்பிரசி தியரி ஒன்று சொல்லியிருந்தேன். தெரிந்தோ தெரியாமலோ கண்டிப்பாக இந்தியா பாகிஸ்தானுடைய யுத்தத்துக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா Mossad, சிஐஏ, ரா இது மூன்றும் இணைந்து பாகிஸ்தான்கிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை முழுமையாக நீக்குவதற்கான காலத்தின் கட்டாயம், அதை நோக்கி தான் அதை பயணிக்கும்ன்ற மாதிரிலாம் ஒரு லாங் கான்ஸ்பிரசி தியரியும் சொல்லியிருந்தேன். அதையும் இதையும் நம்ம இப்போ ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது காலத்தின் கட்டாயமும் கூட. மேபி Mossad தான் இருக்கிற இடங்களை ரொம்ப தெளிவாக கொடுத்து இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருப்பாங்களா அப்படின்ற ஒரு இன்னொரு கவலையும் பாகிஸ்தானுக்குள்ளே எழுந்திருக்கும். இரண்டாவது பதிவு என்னென்னா, சீனானுடைய வெப்பன் ப்ரொடக்ஷனுடைய கம்பெனி ஃபுல் அடி, பயங்கரமான அடி. இரண்டு நாள் கொஞ்சம் பொய்யெல்லாம் சொல்லி வாங்க வச்சாங்க. பட் இன்றைக்கி ரொம்ப நாள் பொய்யை மறைக்க முடியாதுல்ல, உண்மை என்னைக்குனாலும் வெளியே வந்து தான் ஆகணும். யாரோ ஒருத்தர் போட்ட ட்விட்டை நம்பிலாம் அவங்க நம்பியிருந்தாங்க. பட் எல்லாத்தையும் பொய்ன்னு சுக்குநூறாக உடஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி இந்தியாவுடைய டிஃபென்ஸ் கம்பெனி அத்தனையும் பயங்கர பீக்கு பிச்சு பிரித்து மேய்ஞ்சிருச்சு. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் மேக்ஸர் அப்படின்ற சேட்டலைட் இமேஜஸ் தான். மேக்ஸர் அப்படின்ற சேட்டலைட் இமேஜஸ் நான் காலை பதிவிலே சொல்லியிருந்தேன், ரொம்ப தெளிவாக அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து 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 போட்டாங்க. இந்தியாவில் அப்படி ஒரு சம்பவமே இல்லை, அனைத்தும் பாகிஸ்தான்லாம் இருக்குன்னு சொன்னது. மூன்றாவது கத்தி கதறுகிறது துருக்கி. துருக்கி வந்து நாங்கள் ஏதோ தெரியாமல் உதவி செஞ்சிட்டோம், அதுக்காக இதை நீங்கள் மனசில் வச்சுட்டு எங்களை பழி வாங்கிறாதீங்கன்னு இருக்காங்க. டூரிஸ்ட்டும் சரி, அங்கே அது வந்து நம்ம இறக்குமதி பண்ணுறதும் சரி, நம்மளை நம்பி தான் துருக்கி இருக்காங்க, துருக்கியை நம்பி நம்ம கிடையாது. இன்றைக்கி துருக்கி உணர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். கொஞ்சம் கொஞ்சமாக கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய தகவல்களை நீங்கள் அலசி ஆராயும் போகிறோம். எதையும் தாங்கும் இதயம் உடையவர்கள் உள்ளவாங்க. ஏன்னா கொஞ்சம் நீண்ட பதிவாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் தயாராக விவாதிக்க தயாராக வாங்க வீடியோ குழப்பலாம். போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நம்ம வீடியோ குழப்பலாம். டிவி இது வந்து கான்ஸ்பிரசி தியரி தான். நான் வந்து நூறு பர்சன்ட் இருக்கும் அப்படின்னா இல்லை, ஆனால் இது ஏன் இருக்கக்கூடாது அப்புறம் இன்னொரு கேள்வியும் நம்ம மனசுக்குள்ளே எப்பயுமே இருக்கும். ஏன்னா நம்ம ஆரம்ப கட்டத்திலே நான் இதை பற்றி பேசியிருக்கேன். எப்போ அந்த பகல்காம் தாக்கல் நடந்தப்பயே இனி காலத்தின் கட்டாயம் இந்தியா வந்து கண்டிப்பாக பாகிஸ்தான் மீது அடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு பின்புலமாக Mossad இருக்கலாம், அதுக்கப்புறம் சிஏ இருக்கலாம், இல்லை நம்ம ரா வந்து மூன்று பேர் இணைந்து பெரிய அளவுக்கான வேலைகளை செய்யலான்னு. ஆனால் இந்த சர்வதேச ஊடகங்கள்லாம் என்ன எழுதியிருக்காங்கன்னா, எல்லா பத்திரிகைகளையும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கிரானா ஹில்ஸ் பக்கத்தில் அணுக்கசிவு இருக்கும் போல தான் தெரியுது. தொடர்ந்து அங்கே பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அமெரிக்காவிலிருந்து இரண்டாவது தடவை வந்து செக் பண்ண வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு வரைபடம் கூட நம்ம ரெண்டு நாளைக்கு முன்பு நம்ம காட்டப்பட்ட வரைபடம் இன்றைக்கி இந்தியா டுடேவில் ரொம்ப தெளிவாக போட்டிருந்தாங்க. இந்த ரேடார் சைட்டுன்னு சொல்லிட்டு ரவுண்ட் பண்ணியிருக்கிறதும், அந்த ஸ்மோக் சீன் இயர்னு போட்டிருக்காங்களே, இந்த இடத்துல தான் புகை வந்துட்டு இருக்குன்ற மாதிரியும் அங்கே தான் நம்ம தாக்கல் நடத்துனது. அப்புறம் அண்டர் கிரவுண்டு ஸ்டோரேஜ் பங்கர்ஸ், அப்புறம் storage bunkers, storage site of missiles transport vehicle, அப்புறம் ஹெலிபேட் எல்லாம் எங்கெங்கே இருக்குன்றதை போட்டிருக்காங்க. நம்ம இதை நம்ம நேற்றே போட்டிருந்தோம். ஆனால் இதை சார்ந்த ஒரு சில போலி செய்திகளும் வரதான் செய்யுது. அந்த இடத்துல ரேடியேஷன் வந்து பரவி இருக்குது, அதனால் மக்கள் வெளியேற்றுங்கன்ற மாதிரிலாம் நிறைய அவங்களே வெளியிட்ட மாதிரி ஒரு சில செய்திலாம் வந்தது. பட் அது ஃபேக்கு, அது உண்மை கிடையாது, அவங்களே வெளியிடுறாங்க. பட் அந்த கிராமம் வந்து வெறிச்சோடி இருக்கிறது தெரியுது. நான் காலையிலே உங்களுக்கு அந்த பதிவை நான் காட்டியிருந்தேன். இன்னும் ஒரு சில பகுதிகள் அங்கே ஆம்புலன்ஸ்லாம் வர வைக்கப்பட்டு ஒரு சில நபர்களை வெளியேற்றிட்டு போன பதிவும் வருது. அதுவுமே நான் உண்மையாக நம்ம செக் பண்ணிட்டு வரோம். பட் எங்கே எல்லாத்துக்கும் சந்தேகம் வந்தது அப்படின்னா, இந்த மேக்ஸர் வந்து வெளியிட்ட புகைப்படம் தான். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய அந்த சரகோத்தா விமான நிலையம் பக்கத்தில் ஒரு பதினஞ்சு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு மீட்டர் அளவுக்கான டெப்த்து, சேட்டலைட் இமேஜஸ் மேலேருந்து பார்க்கும்போதே அவ்வளோ டெப்த் அப்படின்னா கீழே நிச்சயம் பெரிய சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு அவங்க வெளியிட்ட ஒரு ஒற்றை புகைப்படம் தான் இன்னும் எல்லா சர்வதேச ஊடகங்களும் இன்னைக்கு திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஃபேக்கா ஃபேக் இல்லையான்றதெல்லாம் தாண்டி அது உண்மையாக இருக்குமா அப்படின்ற மாதிரி வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இப்போ நம்ம என்ன இதை பற்றி பெருசாக பேசணும் அப்படின்னா, இது காலத்தின் கட்டாயம். பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதத்தை நிராதபானையாக ஆக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். யாரோட காலத்தின் கட்டாயம்? இந்தியாவோட காலத்தின் கட்டாயமா? இல்லை, மொசாட்னுடைய காலத்தின் கட்டாயம். காரணம் என்னன்னா, ஒட்டுமொத்த இஸ்லாமிக் தேசத்துல ஒரே ஒரு நாடுகிட்ட மட்டும்தான் அணு ஆயுதம் இருக்குது, அது பாகிஸ்தான். அடுத்து ஈரான்கிட்ட வர ட்ரை பண்ணுறாங்க, ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோன்னு சொல்கிறாங்க. பட் அமெரிக்காவுடன் இணைந்து அதை வந்து தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதற்கான வேலைகள் தான் போயிட்டுருக்கு. இன்று கூட அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் ரொம்ப கடுமையான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. பேச்சுவார்த்தைக்கு வந்து உக்காருங்க, இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் டிஸ்மேண்டில் பண்ண வந்து வரோம்னாங்க. இஸ்ரேல் ஒரு படி மேலே போயிட்டு அமெரிக்கா இருக்காங்களோ இல்லையோ நிச்சயம் நாங்கள் அழித்தே தீர்வோன்றாங்க. இஸ்ரேலுடைய முக்கிய குறிக்கோளில் ஈரான்கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்றது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே பாகிஸ்தானில் இரண்டு பிரசிடென்ட் இருந்தாங்க, ஜுல்ஃபிகர் அலி பூட்டோவும் முகமது ஜியா அல் உலக். இவங்க தான் வந்து இந்த பாகிஸ்தானுக்குள்ள அணு ஆயுதம் வரணும்னு பெரிய அளவுக்கான முயற்சிகள் எடுத்தாங்க. அப்போ சயின்டிஸ்ட்லாம் நிறைய சம்பளம்லாம் கொடுத்து வாங்கினாங்க. அப்போ ஜெர்மனி, நியூசிலாந்து, அப்புறம் மற்ற நாடுகள்லாம் வாங்கினாங்க. பட் அப்போ அப்பயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே இஸ்ரேல் வந்து பயங்கரமாக வேலை செஞ்சாங்க. எப்படியாவது பாகிஸ்தானுக்கு வந்து அணு ஆயுதம் கிடைச்சிடக்கூடாது அப்படின்றத தெளிவாக இருந்தாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தான் அவங்க எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குன்னு சொன்னாங்க. பட் எழுபதுலேருந்து தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் பிரதானமாக முயற்சி பண்ணாங்க. இடையில ஒரு தடவை வந்து இந்தியாக்கிட்டேயும் மேற்கோள் காட்டி கொஞ்சம் நம்ம ஆரம்பத்தில் டிஸ்பேண்டில் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது.
அப்புறம் இன்னொரு விஷயம் கூட அமெரிக்கா கிட்ட முறையிட்டாங்க. யார்? இஸ்ரேல். அமெரிக்கா வந்து அப்போ கொஞ்சம் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக ந நிகழ்ந்துட்டாங்க. அதுக்காக தான் அமெரிக்காவுக்குள்ளார அந்த ஜெப்சின் ஃபைல் மீதியெல்லாம் அவங்களுடைய அதிபர் சுட்டு போன விஷயங்கள்லாம் நிறைய கான்ஸ்பிரசி தியரியில் இருக்கும். அதை நம்ம அது உள்ளே போக வேண்டாம், நம்ம இதுக்குள்ளே வந்துடலாம். அதே இடத்துல இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகாது பேசுறதுக்கு. இப்போ மெயின் என்னென்னா, அமெரிக்கா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தள்ளி போனதுனால நம்ம இந்தியாவும் என்ன பண்ணிடுச்சுன்னா அப்போ அப்போ இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சூழ்நிலையில் கொஞ்சம் தள்ளிட்டாங்க. அதனால் என்னாச்சுன்னா வேறு வழியே இல்லை, தொண்ணூற்றி எட்டில் அவங்க வந்துட்டாங்க. பட் ரெண்டாயிரத்தி மூணில் மறுபடியும் ட்ரை பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் சர்வதேச அரங்கில் பாகிஸ்தான் வந்து ஈரான்கிட்ட என்ரிச் பண்ணுறதுக்கு பெருசாக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பதினெட்டு வருஷ தியரியில் இதுதான் உண்மைன்ட்டாங்க. ஆக்சுவலாக இந்தியா எடுக்கிற முயற்சியெல்லாம் பாப்ப இஸ்ரேல் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க பாகிஸ்தான் கிட்ட இருந்தது அப்படின்னா தெரிந்தோ தெரியாமலோ இஸ்லாமிக் தேசம் நாளைக்கு ஒன்று பண்ணால் ஒன்றுனாலும் அவங்க ஒன்றா சேர்ந்துருவாங்க, அது வந்து நம்ம தேசத்துக்கே பெருசாகிடும். ஒரே ஒரு சின்ன அணுகுண்டு போட்டால் ஒட்டுமொத்த தேசம் சின்ன இடம் இல்லையா, காலியாயிருன்ற எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்கும். ஏன்னா இப்பயே நம்ம பார்க்குறோம்ல, துருக்கி அதுக்கு முன்னே ஓடி வந்து உதவி செய்கிறாங்க, நாளைக்கு மறைமுகமாக கொடுக்க மாட்டாங்கன்னு என்ன தெரியும், என்ன உத்தரவாதம் கூட. அதனால் ரெண்டாயிரத்தி மூணில் ட்ரை பண்ணாங்க, முடியல. சரி, நான் அதுக்கு தான் சொன்னேன், நிச்சயமாக ஈரான் மேலே கை வைக்கிறாங்களோ இல்லையோ, அடுத்து அவங்களோட டார்கெட்டு ஈரான் முடிஞ்சதுன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த மூணு வருஷத்துலலாம் அஞ்சு வருஷத்துக்குள்ளார பாகிஸ்தானுக்கிட்ட அணு ஆயுதம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்கு நம்ம முயற்சி பண்ணுறோமோ இல்லையோ, இல்லை அமெரிக்கா முயற்சி பண்ணுறாங்களோ இல்லையோ, Mossad வந்து நூறு பர்சன்ட் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இல்லை இந்தியா வேணான்னு ஒதுங்கி போனால் கூட இந்த மாதிரியான சம்பவங்கள் நிகழும், இந்தியா பொங்கி எழ வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், பதிலுக்கு அடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலையும் வரலாம். ஏன்னா நகர்கின்ற நிகழ்வுகள்லாம் அப்படிதான் இருக்கும். சரி, இப்போ நடத்திய தாக்குதல் கூட எனக்கு என்ன ஒரு பர்சனலாக தோணுச்சு அப்படின்னா, எக்ஸாக்டாக அக்யூரேட் லொக்கேஷன் வந்து அவ்வளோ சீக்கிரம் எந்த நாடுமே வந்து ப்ரிஸ்கிரைப்டாக இது பண்ண மாட்டாங்க. ஆரம்ப கட்டத்திலே பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் பயந்தாங்க. இஸ்ரேல் பெரிய அளவுக்கு உதவி பண்ணுறாங்க, ஒரு பதினெட்டு டெக்னீஷியன்ஸ் மேலே வந்திருக்காங்க, ரொம்ப உளவு தகவல்லாம் நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இன்று நடத்தப்பட்ட தாக்குதல் அங்கே அணுசைட்டை நம்மளால் நெருங்க முடியுமா முடியாதா அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நெருங்கிட்டோம், கை வச்சிட்டோம், அவங்களால முடியல, எல்லாமே சிதறியாச்சு, கிட்டத்தட்ட நம்ம டார்கெட் அச்சீவ்டு. இதுக்கப்புறம் ஒரு நிகழ்வு வரும் பட்சத்தில் இன்னைக்கு நீங்கள் அது மேபி நிறைய பேர் இல்லை இல்லை அந்த சரகோத்தா விமான நிலையம் பக்கத்தில் அவங்க தாக்கல் நடத்தியிருக்க மாட்டாங்கன்னு நிறைய பேர் நினச்சிருந்தீங்கன்னா கூட, இனி வருகின்ற காலகட்டத்தில் அடுத்த மூன்று வருடத்தில் பாகிஸ்தான்கிட்ட அணு ஆயுதம் இல்லாத ஒரு சூழ்நிலையை நோக்கி தான் செல்லும். இனி இந்தியா அதற்கான நம்ம பெரிய எல்லை பகுதியில் இன்னும் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோமா அப்படின்னு நம்ம ஒரு ட்ரையல் எடுத்தோம். அந்த ட்ரையலில் ஆல்மோஸ்ட் சக்ஸஸ். என்ன கன்க்ளூஷன் வந்துடலாம் ஒட்டுமொத்தமாக அப்படின்னா, நிச்சயம் Mossad இதுக்கு பின்புலமாக வேலை செய்திருக்கிறது. வெதர் சிஐஏ கூட என்ன சொல்லியிருக்கலாம்னா, இப்போ வேண்டாம், கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம், இன்னும் கொஞ்சம் காலங்கள் கூடி வரட்டுன்னு சொல்லிட்டு தள்ளி வச்சிட்டாங்களா, இல்லை நம்மக்கிட்ட இப்போ ஆயுதங்களுக்கு அவ்வளோ இல்லை, நம்ம சேல்ஸ் கொஞ்சம் கம்மியாக போகும்னு விட்டு வச்சிட்டாங்களா அப்படின்னு தெரியல. பட் அக்கறையின் மீது மக்கள் இருக்கக்கூடாதுன்னு அன்பின் வெளிப்பாடு, அக்கறையின் வெளிப்பாடு அப்படின்னா அவங்க ட்ரம்போட ஒய்ஃப் வேணால் நம்பலாம், நம்ப நம்புறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சரி, இருந்தாலும் இது பிரச்சனை இன்னும் எப்படி வெடிக்கும், ரொம்ப தொலைவெல்லாம் இல்லை. ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து இன்னும் தொடங்க தான் போகுது. இந்த வருஷத்துக்குள்ளரே நீங்கள் அடுத்த பெரிய ஒரு யுத்தமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி இந்தியானுடைய வெளியுறவுத்துறையினுடைய இணை அமைச்சர் பேசும்போது, ச இணை செய்தி தொடர்பாளர் பேசும்போது, தீவிரவாதத்தை முழுமையாக நிறுத்தினா மட்டும்தான் நாங்கள் தண்ணியை கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் நம்மளால் நிறுத்த முடியுமானா அதுக்கான பிளான் போயிட்டு இருக்கு. பட் இப்போ நிரம்பர வரைக்கும் கொடுக்க மாட்டோன்ட்டாங்க. அவங்க தண்ணியை இன்னைக்கு காலைல கூட சொல்கிறாங்க, தண்ணி எங்களுக்கு மட்டும் கொடுக்கலனா நாங்கள் அதை ஒரு வாராவே நாங்கள் கருதுவோன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நம்ம அதெல்லாம் ஒரு சொட்டு தண்ணி கிடையாது, ரொம்ப மிஞ்சி போய் மீதியானால் மட்டும்தான் உங்களுக்கு தண்ணி வரும், இல்லைன்னா கிடையாது அப்படின்றாங்க. அப்போ தீவிரவாதத்தை அவங்க விட்டுருவாங்களா என்ன? அவங்க கூட பிறந்தது அது, அவங்க விட்டால் கூட அது விடாது. ஏன்னா நேற்று நிறைய வீடியோ பதிவு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் நான், அதெல்லாம் போயிடுச்சு. அவங்க சிவிலில் ஒரு சில லக்ஷரி தொய்பானுடைய தீவிரவாதிகள் இராணுவ யூனிஃபார்மில் எல்லை பகுதியிலேருந்து அந்த பீரங்கி சுடுவாங்கல்ல, அதெல்லாம் இருந்தாங்க. மசூர் அப்படின்ற ஒருத்தர்லாம் வந்து அதில் இருந்தாங்க. அதுக்கான ப்ரூஃப் கூட கிடைச்சது. பட் வீடியோ தேடி பார்க்குறேன், நான் உங்கள்கிட்ட எடுத்து கொடுக்குறேன் நான். அப்படி இருக்கும்போது அவங்க போயிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு விடுவாங்க அப்படின்லாம் தெரியல. ஆனால் இந்தியா சைடு கேப்பில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டாங்க. சீனாவுக்கும் துருவிக்கும் நன்றி தெரிவிச்சிட்டாங்க. உங்களுடைய டெஸ்டிங் எங்ககிட்ட வந்து பார்த்ததுக்கு நன்றி. ஸோ நாங்கள் சிறப்பாக செயல்படுத்திட்டு இதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து எட்டி பார்க்க மாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம சீனா கிட்ட போயிடலாம். சீனானுடைய போலிகளும் புரட்டுகளும் கதைகளும், பாகிஸ்தானுடைய கதைகளும் புரட்டுகளும் போலிகளும் போதாத குறைக்கு இந்த சுப்பிரமணிய சுவாமி வேற ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டான்னு இதை பக்கத்தில் போய் பார்த்த மாதிரி அவர் ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு. உடனே அதை எடுத்து பிடிச்சிக்கிட்டாங்க எல்லாரும். ஆதாரமாக இதை சுப்பிரமணிய சாமி தான் அந்த ஃபைலட்டில் உட்காந்து போன மாதிரியும் எஜெக்ட் ஆகிட்டு ஓடி வந்து எக்ஸ்தலத்தில் போட்ட மாதிரி எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க. பட் எவ்வளோ பெரிய பொய்யா இருந்தாலுமே யாராலையும் நிரூபிக்க முடியாது. அல்ஜசீரா வந்து சும்மா சாதாரண ஆளுங்களா அவங்க சொல்லுங்க? இந்நேரம் தேடி பிடிச்சி அந்த பைலட்டு எந்த பைலட்டோ இல்லை எங்கேயோ அந்த இடத்தையாவது உளுந்து புரண்டாவது போய் ஆதாரத்தை கொடுத்துருப்பாங்களா, கொடுத்துருக்க மாட்டாங்களா? ஏன்னா அவங்க அசிங்கப்படுத்தி வச்சிருக்காங்க. பாகிஸ்தானுக்குள்ளார நம்மளுடைய பெண் விமானியை கைது பண்ணியிருக்காங்கன்னு அல்ஜசீரா உறுதியாக சொன்னாங்க. அடுத்த நாள் ஓடி வந்து பாகிஸ்தானுடைய இராணுவம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நைஹே நஹி நஹேன்ட்டாங்க. அதுவே அல்ஜசீராவுக்கு மிகப்பெரிய அசிங்கம். அது எப்படி நீங்கள் ஒரு செய்தி சேனல் வந்து பொய் சொல்லலாம், ஆதாரம் இல்லாமல் நான் பார்த்தேன் நான் தான் தள்ளி விட்டேன்ற மாதிரி நீ எப்படி பொய் பேசலாம்? அதுவே பெரிய ஒரு பப்பி சேமு. இப்போ இந்தியாவுக்குள்ள என்னன்னா அந்த ஆதாரங்களை தேடும் போது மேக்ஸர் மேக்ஸர் தான் பெரும்பாலும் எல்லா இடத்துலையும். இப்போ ரஷ்யாவே ஒரு சில இடத்துல தாக்கல் நடத்தும் போது ரஷ்யா இல்லைனாலும் மேக்ஸர் உள்ளே வந்து உடைச்சி சர்வதேச ஊடகங்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவாங்க. இவங்க இந்தியாவுக்கு எதிரான ஆளுங்க தான். ஏன்னா இந்தியா எப்படா இருக்கும்னு காத்துட்டு இருக்கிற ஆளுங்க தான். ஆனால் அவங்களுக்கு ஆதாரங்கள் கிடைக்கல. ஆனால் அதே பா சாரி பாகிஸ்தான் என்னாச்சுன்னா, நீங்கள் நேற்று காட்டுனது இப்பயும் காட்டினேன், ஒட்டுமொத்தமாக அந்த நீல சிவப்பு கலர் இருக்கு பாரு, அவங்களுடைய ஏர்பேஸ் நம்ம தாக்கல் நடத்தினது அத்தனையும் பிஃபோர் ஆஃப்டர்னு ஹெச்டி இமேஜஸோட ரொம்ப கிளியராக தரவாக போட்டிருக்காங்க. அவங்களுடைய ரேடார் சைட்டை அடிச்சது, அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் யூனிட் கராச்சியில் அடிச்சது, எல்லாமே பிஃபோர் ஆஃப்டர்லாம் போட்டு தள்ளிட்டாங்க. அது இல்லாமல் அவங்க என்ன தெரியுமா கிளைம் பண்ணாங்க, நேற்று அந்த ஆதம்பூர் ரன்வேவை நாங்கள் தாக்கல் நடத்தணும், அங்கே விமான நிலையங்களை எதுவுமே இயக்க முடியாது, ஆதம்பூரில் இருக்கக்கூடிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நிலைகளை அழிச்சிட்டோம், முடியாது, ஆதம்பூருடைய ரேடாரை அழிச்சிட்டோம், ஆதம்பூருடைய ஏர்கிராஃப்டை அழிச்சிட்டோம். அங்கே ஆதம்பூரில் மட்டும் இராணுவ குடோன் இருந்தது, அறுபது பேர் பக்கம் இறந்து போனாங்க. அங்கே சேட்டலைட் இமேஜஸோட ஒரு சில பொட்டு, சிவப்பு பொட்டு மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சு பொட்டு அடித்து பின்னாடி பூவெல்லாம் போட்டு இதுதான் உண்மை அப்படின்னு கொஞ்சம் சீனாவோட சேர்ந்து சொன்னாங்க. இதை நம்பிய சீனா ஊடகங்கள் சீனாவுடைய டிஃபென்ஸ் ப்ராடக்ட்லாம் பயங்கரமாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணாருன்னா, நேராக இவங்க எந்த எந்த இடத்துல சொன்னாங்களோ அந்த இடத்துல இந்த வீடியோ பதிவு பாருங்க, நேராக போயிட்டு அங்கே பைலட் விமானிகளோட பெரிய அளவுக்கான ஒரு இந்த வெற்றி கொண்டாட்டத்தை சக்ஸஸ் பண்ணிட்டோம், எதிரிகளுக்கு பாடத்தை புகட்டிட்டோம்னு சொல்லிட்டு இரண்டு புகைப்படம் அவர் ஊடகங்கள் எல்லாம் சர்வதேச ஊடகங்கள் எல்லாமே அந்த இடத்துல அழைக்கிறாங்க. அவர் பேசுகிறாரு, பேசுறதுக்கு பின்புலமாக ஒரு பக்கம் வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படியே நின்றுட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து சுகோ எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ வந்து நின்றுருக்கு. இது இரண்டு இமேஜஸோட பேசணும் தான். அது இல்லாமல் அவர் இன்னொரு எச்சரிக்கை கொடுத்தது என்னன்னா, நமது ட்ரோன்களும் ஏவுகணைகளாலும் பாகிஸ்தான் தூக்கத்தை தொலைத்து விட்டது, பயங்கரவாதிகளின் கூடாரங்களை பாகிஸ்தான் ராணுவம் வீழ்த்தியுள்ளோம், பாகிஸ்தான் பயணிகளின் விமானங்களை வெட்கமே இல்லாமல் கேடயமாக பயன்படுத்தியது, பாகிஸ்தானுக்குள் பலமான தாக்கல் நடத்த இந்தியாவின் நவீன ஆயுதங்கள் அமைப்பே காரணமாக அமைந்தது, ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தான் தாக்குதல்களை இந்திய வீரர்கள் தவிடுபடியாக்கினார்கள், இருபதே நிமிடம் ஒன்பது பயங்கரவாதி நிலங்களை நிலைகளை தாக்கி அளித்தோம், இந்திய விமானப்படை தாக்குதல்களை தளங்களை தாக்கும் பாகிஸ்தானின் முயற்சி படுதோல்வி, ஆகாஷ் போன்ற உள்நாட்டு தயாரிப்புகள் ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு வலு சேர்த்தது, இந்தியாவின் ஆகாஷ் ஏவுகணை அமைப்பு பாகிஸ்தானை கலங்கடித்தது இப்பெல்லாம் சொல்லி அந்த இடத்துலயே அடுத்தடுத்த இமேஜஸை வெளியிட்டோன்னே புஷ்ன்னு போயிட்டாங்க. இது இன்னும் நம்ம உறுதியாக எப்படி சொல்லலாம்னா, இன்னைக்கு காலையிலிருந்து நிறைய வீடியோ பதிவுலாம் வந்தது. மர்ம நபர்கள் ஒரு சில பதிவுகளாகவும் ஒரு சில நபர்களும் அமைச்சுதாங்க, ஓப்பன் சோர்ஸ்லையும் கிடைக்கும். இந்த லக்ஸரி தொய்வாவுடைய மிச்சம் மீதி இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை போயிட்டு சேஃபாக வேக வேகமாக கொண்டு போயிட்டு எங்கேயோ வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு பதிவுமே, சீனாவுடைய எல்லை பகுதியில் பாகிஸ்தானுடைய இராணுவம் சீனாவுடைய இராணுவம் வந்து பயங்கர எல்லை போடுங்களே வெற்றி கொண்டாட்டத்தனமாக சொன்னாங்க. பட் அவங்கள அடித்த அடி என்ன தெரியுங்களா? சீனானுடைய ஷேர், இந்த புகைப்படத்தை பார்க்குறீங்களா, ஜெங்சான் ஹோங்டா எலக்ட்ர எலக்ட்ரானிக் கார்பரேஷன் லிமிடெட் சரியான மரண அடி. ஏவிஐசி ஜெங்டு ஏர்கிராஃப்ட் கம்பெனி அப்படியே இறங்க ஆரம்பிச்சது. ரெண்டு நாளைக்கு முன்பு அவங்க சொன்ன பொய்யை நம்பி பெருசாக வாங்கினாங்க. பட் இந்தியானுடைய ஷேர் மார்க்கெட்டில் குறிப்பாக நம்ம பாரத் டைனமிக் லிமிடெட் வந்து ஒரே நாள் இன்னைக்கு க ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு பக்கமும், அது இல்லாமல் மற்றது ஐடியா ஃபார்ஜ் டெக்னாலஜியும் ஜென் டெக்னாலஜிஸ், அப்புறம் Bharat Forge Limited, Hindustan Aeronautical Limited, அப்புறம் Mazagon Dock Ship Building Limited, Solar Industrial Limited எல்லாமே பிரித்து மேஞ்சிருச்சு இன்னைக்கு. அந்த அளவுக்கு இந்தியானுடைய வான் தடுப்பு சாதனங்கள், இந்தியாவுடைய ஆயுதங்கள் மீது நம்பிக்கை பிறந்திருக்கிறது. இன்னைக்கு அர்மீனியாவுக்கு நம்ம அடிஷ்னலாக ஆகாஷ் ஏவுகணை நம்ம அனுப்புகிறோம். ஏன் இடையில அசர்பைசான் ஓடி வந்து நான் எங்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க, புரியுதா? நம்ம அர்மீனியாவுக்கு தொடர்ந்து ஆகாஷ் ஏவுகணையை கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் அசர்பைசான் பெரிய அளவுக்கு ட்ரோனை ஏவுனா கூட அவங்க துருக்கி அவங்ககிட்ட வாங்குவாங்க. பட் துருக்கி கொடுத்தாலும் நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம். அதனால நம்ம கொண்டாடுறோமோ இல்லையோ, அர்மீனியாவில் கேக்கு வெட்டி செலிப்ரேஷன் பண்ணி பண்ணியிருப்பாங்க, இல்லை கொண்டாடுங்களே அப்படின்னு இருப்பாங்க. இன்னைக்கு மறுபடியும் உறுதிப்படுத்துறாங்க, இன்னும் நம்ம அர்மீனியா அதிகமாக நம்ம கிட்ட வந்து ஒப்பந்தம் போட போறாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, இனி எல்லா நாடுகளும் பெரிய அளவுக்கு ஒப்பந்தம். இதில் நம்ம சைலண்டாக சாதிச்சது எது தெரியுங்களா? எல் செவன்ட்டி ஆன்டி ஏர்கிராஃப்ட் தான் நம்ம இந்தியாவில் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட அப்கிரேடட் இது. நீங்கள் வீடியோ பதிவு கூட பாருங்கள். Two hundred L seventy to forty M M gun with radar சிஸ்டத்தோட electro optical சென்சாரோட tracking system அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ட்ரோன் வருது அப்படின்னா அதுவே ஆட்டோவை சென்சார் பண்ணி டிடெக்ட் பண்ணி போய் அடிக்கும். அப்போ நம்ம ஆகாசியம் தாண்டி எஸ் ஃபோர் ஹண்ட்ரடையும் தாண்டி நம்ம எல் செவன்ட்டியோட சிறப்பு என்ன, குறிப்பாக எலக்ட்ரோ ஆப்டிக்கல் சென்சாரோட சிறப்பு என்னன்னா, மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது ஹெச்ஐஎம்இஆர்எஸ் மீதி எல்லாமே அந்த டிஹெச்ஏஏடி தாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஐரன் டோம், இதெல்லாம் என்னாச்சுன்னா ஒரு ட்ரோனோட காஸ்ட்டு இப்போ எக்ஸாம்பிள் நம்ம பாஷையில் சொல்லணும்னா ஒரு நூறுரூபா இருக்குது அப்படின்னா நம்ம உள்ள பொருத்தி இது தாக்கல் நடத்தல பதில் தாக்கல் அது வந்து அப்ராக்சிமேட்டாக ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய் இருக்கும். செலவுகள் அதிகம். ஐரன் டோம் அந்த அளவுக்கு இல்லை, பட் அமெரிக்காவோட தயாரிப்புகள் எல்லாமே அதுதான் பிரச்சனை. அதனால தான் அங்கே உக்ரைனால சஸ்டெயின் பண்ண முடியல, செலவு தாங்க முடியல. பட் நம்ம என்ன பண்ணியிருக்குன்னா அந்த ட்ரோன் நூறுரூபா அப்படின்னா நம்ம எவ்வளோ பயன்படுத்தி சுட்டு வீழ்த்துறோன்னா ஐம்பது ரூபா கூட இல்லை அதனுடைய காஸ்ட்டு. ஸோ வேர்ல்ட்லேயே இந்தியாவிலே நம்ம தான் ரொம்ப சீப்பாக அவங்க ரொம்ப குறைந்த விலையில அவங்க அனுப்புகிற ட்ரோனை சுட்டு வீழ்த்துறோம் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஒன்று ஆக்சுவலாக இப்போ தான் இவங்க இது செயற்கை செயற்கை என்ன வருது பாருங்க, டெஸ்டிங் எடுத்திருக்காங்க யூகே லேசர் மூலியமா சுட்டு வீழ்த்துற மாதிரி. அது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் பைசா தான் வருது பைசா தான் வருது. பட் இருந்தாலும் நம்மளோட எல் நைன்டி ஏர்கிராஃப்ட் தான் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துறதுக்கு ரொம்ப குறைந்த செலவில் நம்ம பயன்படுத்துறது. ஸோ இதெல்லாம் உலக மத்தியில் உலக அரங்கில் இனி ஆட்டோமேட்டிக்காக ரீச் ஆகும். மொத்தமாக அமெரிக்கா ஹெச்ஐஎம்ஆர்எஸ் கொடுக்குறாங்க, இல்லை மற்ற டிஹெச்ஏடி கொடுக்குறாங்க, வாங்குனா வாங்க மாட்டாங்க. ஏப்பா ஏன்பா நான் ஏன்பா பிஎம்டபிள்யூ காரை வச்சுக்கிட்டு நான் சைக்கிளை வச்சுட்டு சமாளிச்சுக்கிறேன்ற எல்லாம் ஒரு ஏழை விவசாயியிடம் பிஎம்டபிள்யூ காரை கொடுத்து நீ வச்சுக்கோப்பான்றது தான் அந்த அமெரிக்காவுடைய வான் தடுப்பு சாதனங்கள்லாம். ஆனால் நம்மளது அப்படி இல்லை, சைக்கிள் மாதிரி எங்கனாலும் ஓட்டிகிட்டு போகலாம், எங்கனாலும் வைக்கலாம். ஸோ காஸ்ட்ல நம்ம மிஞ்சிட்டோம். இனிதான் சம்பவமே இருக்க போகிறது. மூன்றாவது ஃபைனல் சம்பவம். பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் இப்போதான் ஐம்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்கன்றதை ஒத்துக்கிட்டாங்க. அவங்க ஒத்துக்கிட்டதே ஐம்பத்தோரு பேர் அப்படின்னா இன்னும் எத்தனை பேர் இருப்பாங்கன்றது பாருங்க. அதில் சிவிலன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி, நான் ஃபைனலாக அந்த வீடியோட கிளைமேக்ஸ் துருக்கி கிட்ட முடிச்சிடலாம். துருக்கி வந்து பெரிய அளவுக்கு ஓடி உதவி பண்ணாங்கல்ல. இப்போ திடீர்னு ஒரு ரெண்டு வாரத்தில் நிறைய டூரிஸ்ட்டு துருக்கி கேன்சல் பண்ணிட்டாங்க. நம்ம கேன்சல் பண்ணதே ஆல்மோஸ்ட் ஆயிரம் கோடிக்கு மேலே லாஸ்ன்றாங்க ஒரு ஷார்ட் பீரியடில். இன்னும் ஒரு சில நிறுவனங்கள்லாம் வெளிப்படையாகவே பைக்கட் துருக்கின்னு போட்டாங்க. நீங்கள் துருக்கிக்கு வந்து டூரிஸ்ட் புக் பண்ணீங்கன்னா கிடையாது, இப்போ சீசன் வேறு, புக் பண்ணீங்கன்னா கிடையாது. ஏன்னா துருக்கி பண்ண துரோகத்துக்கு அவங்களெல்லாம் வந்து ஓட விட்டு அடிச்சிருக்கணும். இருந்தாலும் அவங்க பாசத்தின் அடிப்படையில் செஞ்சாலும் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கேன்சல் பண்ண ஆரம்பிச்சுன்னா துருக்கியினுடைய டூரிசம் வந்து அதையும் இதையும் ஒப்பிடாதீங்க, அது வேறொரு அடிப்படையில் போனது, இது நம்ம நாட்டு நம்ம ரெண்டு நாடும் நட்பு நாடுகள், ஆச்சா போச்சா ஹோச்சா கொஞ்சம் கோச்சான்ற மாதிரி வாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கெஞ்சி கூத்தாடுறாங்க. ம் இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னொரு செக் வச்சது என்னன்னா, நம்ம நார்மலாகவே துருக்கி கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணுறதுல பூனே தான் அதிகமாக இறக்குமதி பண்ணுறாங்க. துருக்கியினுடைய ஆப்பிள் ரொம்ப ஃபேமஸுங்க. சும்மா ஒரு மூணு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு வந்து ஒப்பந்தம் துருக்கியினுடைய ஆப்பிள் தேவையில்லைன்றாங்க. எதுக்கு நான் உங்ககிட்ட வாங்கணுன்றாங்க. நான் கூட அதுக்கப்புறம் ஆப்பிள் சாப்பிட்றதே நிறுத்திடலான்னு பார்க்குறேன். எதுக்கு? சப்போஸ் ஒரு துருக்கியினுடைய ஆப்பிள் இடையில வந்துருச்சுன்னா அவங்கள அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும் இல்லையா? அதனால ஆப்பிள் சாப்பிட்றதே நிறுத்திடலான்னு பார்க்குறேன். எதுக்கு நம்மளுக்கு வம்பு அப்படின்ற மாதிரி அதையும் அடுத்து நிறுத்த போறேன்றாங்க. ஸோ நம்ம துருக்கி நம்பி இல்லை, நம்மளை நம்பி அவங்க இருக்காங்க. நம்மளாம் லார்ஜ் பாப்புலேஷன். ஸோ இனி ஒவ்வொன்றா நம்ம பைக்கட் பண்ணும்போது உதவி செய்கிற நாடுகள் ஓடி வந்து ஐயோ அப்படின்ற ஒரு பயத்தை உருவாக்க வேண்டும். ஆப்ரேஷன் கில்லர், அடுத்தது ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் ஆப்ரேஷன் கில்லர். இன்னைக்கு மூன்று பேரை வந்து மூன்று தீவிரவாதிகள், லஷ்கர் தொய்பாவுடைய தொடர்புடைய மூன்று தீவிரவாதிகளை டிஷம் டிஷம்னு சுட்டு வீழ்த்திருக்கின்ற மாதிரி இந்திய ராணுவம் பெரிய அளவுக்கு கிளைம் பண்ணியிருந்தாங்க. நான் காலையிலே அந்த வீடியோ பதிவு போட்டிருந்தேன், அவங்க அந்த சர்ச் ஆப்ரேஷன்ற மாதிரி. பலுச்சிஸ்தான் பலுச்சிஸ்தான் வீடியோ பதிவு பாருங்க. லார்ஜ் பாப்புலேட்டட் ஏரியா, தொடர்ந்து பெரிய அளவுக்கு ட்ரபிள் கொடுத்துட்டு இருக்காங்க. அங்கே இராணுவத்திற்கும் பலுச்சிஸ்தான் மக்களுக்கும் பெரிய அளவுக்கான போராட்டங்கள் நிறைய கிராமம் கிராமமாக வெடித்துள்ளது. ரொம்ப சிறப்பான முறையில் போயிட்டுருக்கு அந்த பக்கம். அது அது பாட்டு தனது பணியை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்குன்னு சொல்ல முடியும் நம்ம.
இந்த சீனானுடைய வெப்பன்ஸ் வந்து குறிப்பாக அவங்க டிஃபென்ஸ் கம்பெனி வீழ்ச்சிக்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்து சவுதி அரேபியாவுடைய விசிட்டு. சவுதி அரேபியா விசிட்டில் பார்த்தோம்னா ஒரு அறுநூறு பில்லியனுக்கான ஒப்பந்தம். நம்ம பார்க்குற மூன்று நாள் பயணம், சவுதி அரேபியா போகிறாரு, கத்தார் போகிறாரு, யுஏஇ போகிறாரு. இதில் சவுதி அரேபியா மட்டும் அறுநூறு பில்லியன். அந்த அறுநூறு பில்லியனில் நானூற்றி நாற்பத்தஞ்சு பில்லியன் வந்து டிஃபென்ஸ் ப்ராடக்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வாங்குறாங்க. இதுக்கு முன்னே சீனா கிட்ட போட்ட ஒப்பந்தம்லாம் கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. இப்போ இப்போ அதுவும் ஒரு காரணம், இந்தியா மட்டும் காரணம் அல்ல, இங்கேயும் ஒரு பாகிஸ்தானும் ஒரு காரணம். ப்ளஸ் அதை விட மிக மேஜரான காரணம் அங்கே சவுதி தான். சவுதி கிட்ட போட்ட டீல் வந்து இப்போ வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா எப்பயுமே அமெரிக்கா வந்து ஒரு நாட்டோட டீல் ஏற்படுத்துகிறாங்கன்னா மற்ற நாட்டோட ஆயுதங்கள் வாங்கக்கூடாதுன்னு ஒரு ப்ரெஷரும் அழுத்தம் கொடுப்பாங்க. பட் அந்த அழுத்தத்தின் அடிப்படையில் மேபி இவங்களை கைவிட்டுருவாங்களான்ற எண்ணத்தில் கூட மேபி இறங்கியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள். ஒரே ஒரு கிளைமேக்ஸை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். நம்ம தரமான சம்பவம், நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இந்த அளவுக்கு நம்ம வைட் ரேஞ்சை நம்ம சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். இரநூறுலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ணக்கூடியது. அடுத்து நம்ம எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ரஷ்யாவுடன் இணைந்து இந்தியாவில் தயாரிப்பதற்கான ஒப்புதலை கொடுத்துள்ளது பா ரஷ்யா. கூடிய விரைவில் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஏற்கனவே அல்ஜீரியா கிட்ட ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க ரஷ்யா, இப்போ நம்மக்கிட்டேயும் ஒப்பந்தம் போடுறாங்க. இந்த எஸ் த்ரீ ஹண்ட்ரடோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நார்மலாக ஐந்து வெஹிக்கிள் இருக்கும், ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்குது. ஒன்று வந்து long range surveillance radar radar வந்து அனலைஸ் பண்ணும். கமாண்ட் வெஹிக்கிள் வந்து ஏதாவது கண்ணுக்கு தென்படுது அப்படின்னா பின்னாடி இருக்கக்கூடிய என்கேஜ்மெண்ட் ரேடாருக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும், ரெண்டுன்னு இருக்கிறது. மூணாவது வந்து ஓகே ஓகே வந்துடுச்சு கிளம்புனதுக்கப்புறம் இது நேராக மேலே போயிட்டு அது விமானமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சுட்டு வீழ்த்தும். ஏவுகணைகளும் விமானங்களும் இருந்தால் அதை சுட்டு வீழ்த்தும் அது. ஸோ இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. இரநூறு கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ணும். இப்போ நம்ம ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும், அடுத்து ஐநூறுலேருந்து அறுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் வைட் ரேஞ்சாக நம்ம கவர் பண்ண போகிறோம். ஏற்கனவே எஸ் ஃபோர் ஹண்ட்ரடே நம்ம அறுநூறு கிலோமீட்டர் வரைக்குமே ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. நம்ம பாகிஸ்தான் ரொம்ப ஷார்ட் ரேஞ்சு முந்நூறு தான் நம்ம எடுத்திருக்கோம். பட் அதுவே அறுநூறு கிலோமீட்டர் சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம ஆயிரம் கிலோமீட்டர் மேலே இன்னும் கொஞ்சம் வைட் ரேஞ்சாக பண்ணிட்டோம் அப்படின்னா, இன்னும் சர் சிறப்பான வான் தடுப்பு சாதனங்களை வச்சுட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் ஒரு எதிரியும் உள்ள வர முடியாத அளவுக்கு இந்தியா தனது இராணுவத்தில் பலமாக இருக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட செய்தியும் கூட. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.